அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் தேவையுடைய ஒரு முஸ்லிம் சகோதரருடைய தேவைகளை நிறைவேற்றினால் அல்லாஹ் எங்களுக்கு அதற்கு வெகுமதிகளை தருகின்றான். அதை பற்றித்தான் நாம் இன்று இங்கு பார்க்க போகின்றோம். அல்லாஹ் அல் குர்ஆனிலே கூறுகின்றான், நீங்கள் வெற்றியாளர்களாக ஆவதற்காக நன்மையை செய்யுங்கள். இது இருபத்தி ரெண்டாவது அத்தியாயத்தில் எழுபத்தி ஏழாவது வசனத்தில் உள்ளது. அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு முஸ்லிம் மற்றொரு முஸ்லிமுக்கு சகோதரர் ஆவார். அவர் மற்றவருக்கு அநீதி இழைக்க வேண்டாம், அவரை ஆதரவற்றவராக விட்டுவிட வேண்டாம். தன் சகோதரனின் தேவையை நிறைவேற்றுவனாக ஒருவன் இருந்தால் அவனது தேவையில் உதவிட அல்லாஹ் இருப்பான். ஒரு முஸ்லிமின் கஷ்டத்தை ஒருவர் நீக்கி வைத்தால் மறுமையில் பல கஷ்டங்களில் ஒரு கஷ்டத்தை அவனை விட்டும் அல்லாஹ் நீக்கி வைப்பான். ஒரு முஸ்லிமின் குறையை மறைத்தால் மறுமை நாளில் அல்லாஹ் அவனது ஒரு குறையை மறைப்பான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இந்த ஹதீஸ் புகாரியில் இரண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ரெண்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. முஸ்லிமில் இரண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. எனவே நாமும் எங்களுடைய சகோதரர்களுடைய தேவைகளை நிறைவேற்றி வைத்தால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் அதற்கு பகரமாக எங்களுக்கு நிறைய நலவுகளை தருகின்றான். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், உலகத்தின் கஷ்டங்களில் ஒரு கஷ்டத்தை ஒரு முஃமினை விட்டும் ஒருவர் நீக்கினால் மறுமை நாளின் கஷ்டங்களிலிருந்து ஒரு கஷ்டத்தை அவரை விட்டும் அல்லாஹ் நீக்குவான். கஷ்டப்படுபவனுக்கு உதவி செய்து இலகுவை ஏற்படுத்தினால் அவருக்கு இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹ் உதவி செய்து இலகுவாக்குவான். ஒரு முஸ்லிமின் குறையை ஒருவர் மறைத்தால் இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹ் அவரின் குறையை மறைப்பான். ஒரு அடியான் தன் சகோதரனுக்கு உதவி செய்பவனாக இருக்கும் வரை அந்த அடியானுக்கு உதவி செய்பவனாக அல்லாஹ் இருப்பான். கல்வியை தேடியவருக்காக ஒரு வழியில் நடந்தால் அவருக்கு சொர்க்கத்துக்கு செல்லும் வழியாக அதை அல்லாஹ் இலேசாக்குவான். அல்லாஹ்வின் வீடுகளில் ஒரு வீட்டில் பள்ளிவாசலில் மக்கள் ஒன்று கூடி அல்லாஹ்வின் வேதத்தை ஓதுகிறார்கள். தங்களுக்கிடையே அதை ஒருவருக்கொருவர் கற்றுக் கொடுக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் மீது அமைதி இறங்காமல் இருக்காது. அவர்களை அல்லாஹ்வின் கருணை மூடிக்கொள்ளும். வானவர்கள் அவர்களை சூழ்ந்து கொள்வார்கள். அல்லாஹ் தன்னிடம் உள்ளவர்களிடம் அவர்களை புகழ்ந்து கூறுவான். ஒருவரை அவரது செயல் பிந்தச் செய்துவிட்டால் அவரை அவரது பிறப்பு ஒன்றும் சொர்க்கத்தின் பக்கம் முன்னேறச் செய்துவிடாது.
என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிமில் இரண்டாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. எனவே நாமும் எங்களை சார்ந்து வாழும் சக மனிதர்களுக்கு, எங்களுடைய சகோதரர்களுக்கு உதவி செய்பவர்களாக இருந்தால் அல்லாஹ்வின் உதவியை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். எனவே நாம் இந்த விடயத்தில் அதிகம் ஆர்வமுடையவர்களாகவும் எங்களுடைய நேரங்களை செலவழிக்கக்கூடியவர்களாகவும் இருந்தால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் எங்களுடைய காரியங்களில் இலகுவை தருவான், எங்களுக்கு வெற்றியை தருவான், பரக்கத்தான வாழ்வை தருவான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.